மயிலாடுதுறையில் தமிழக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் பங்கேற்ற நடைப்பயண ரோட் ஷோ நிகழ்ச்சியில் கொட்டும் மழையை பொருட்படுத்தாமல் மழையில் நனைந்தவாறு பொதுமக்களை சந்தித்து மனுக்களை பெற்ற முதலமைச்சர். மயிலாடுதுறையில் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் முதல் நாள் நிகழ்ச்சியாக இன்று மயிலாடுதுறை மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் மு. கருணாநிதியின் உருவ சிலையை திறந்து வைத்து கட்சி கொடி ஏற்றி வருகிறார். அந்த வகையில் மயிலாடுதுறையில் உள்ள பூம்புகார் சாலையிலிருந்து கச்சேரி சாலை வரை 4 கிலோமீட்டர் தூரம் இரவு 7:30 மணியளவில் ரோட் ஷோ நிகழ்ச்சியாக நடைப்பயணமாக நடந்து சென்று பொதுமக்களையும் விவசாயிகளையும் சந்தித்து மனுக்களை பெற்றார். இந்நிலையில் திடீரென்று மழை பெய்த நிலையில் மழையில் உதவியவர்கள் குடைப்பிடித்து கொண்டபோதும் மழையில் நனைந்தவாறும் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் பொதுமக்களை சந்தித்து கைகுலுக்கி மனுக்களையும் பெற்றார். தொடர்ந்து மழை விட்ட நிலையில் கச்சேரி சாலையில் உள்ள புதுப்பிக்கப்பட்ட திமுக கட்சி அலுவலகமான அண்ணா பகுத்தறிவு மன்றத்தையும் முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் முழு உருவ திருவுருவ வெண்கல சிலையை திறந்து வைத்து புறப்பட்டார்.
காலை உணவு திட்டம் கொண்டு வந்தோம். அரசு பள்ளிகளை படித்து மேல்கல்விக்கு போகிற மாணவிகளுக்கும் மாணவர்களுக்கும் புதுமை பெண் மற்றும் காலை உணவு.
இந்திய உலகத்தின் ஈடு இணையற்ற முதல்வர் தளபதி, மாபெரும் பேரியக்கத்தின் தலைவர் தளபதி, திராவிட முன்னேற்றக் கழகம் என்கின்ற மாபெரும் பேரியக்கத்தின்
கொடி போதா?